Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara streetல லொக்கேட் ஆயிருக்கிற Pothysக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே மாதிரி நம்ம இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் நான் இன்ஸ்டால தான் அப்லோட் பண்ணுவேன். உங்களுக்கு எல்லா ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாமே தெரியும். நம்ம Pothys மட்டும் இல்லாமல் Pothys சூப்பர் ஸ்டோரில் இருக்கிற எல்லா கலெக்ஷனும் வரும். Pothysல Pothys சூப்பர் ஸ்டோரில் வீக்லி ஆஃபர்ஸ் எல்லாம் போடுவாங்கல்ல, அது எல்லாமே உங்களுக்கு நான் அப்பப்போ அப்டேட் பண்ணுவேன். ஸோ அதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே நம்ம இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம Pothysஓட ஆடி ஆஃபர்ல நம்ம இன்னைக்கு பார்க்க போற கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா tussar sarees and tissue sarees தான் பார்க்க போறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 10% வரைக்கும் உங்களுக்கு 10 to 25% வரைக்குமே உங்களுக்கு ஆஃபர் இருக்கு. ஸோ வாங்க, சூப்பர் சூப்பரான கலெக்ஷன், ஸ்கிப் பண்ணாதீங்க. இங்க பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்கு. அதுக்கான நம்பர் வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கு. கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டே பார்க்கறதுக்கு அப்படியே ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு க்ரீனில் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். 25% ஆஃப் இந்த சாரியோட ப்ரைஸ், அதான் எம்ஆர்பிலேருந்து இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1020 வருது, 1020. இதுல இருந்து உங்களுக்கு 25% ஆஃப்ல கொடுப்பாங்க. பார்க்க அப்படியே ஒரு பட்டு சாரி மாதிரி ஒரு லைட் வெயிட்டான டசர் சாரீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கு. ஸோ வேர் பண்ணீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக மட்டும் இல்லாமல் ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறதுனால பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் யார் வேணாலும் வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப கரெக்டாக சொல்ல போனால் ஒரு பட்டு சாரி வேர் பண்ணிட்டு போகணுங்கிற இடத்துக்கு இதுவே நீங்கள் வேர் பண்ணிட்டு போகலாம், அவ்வளோ சூப்பராக இருந்தது. அடுத்தது இந்த சாரி, இது பார்த்தீங்கன்னா 1100 வருது. 1100க்கு நல்ல ஒரு மஸ்டர்ட்ல மெட்டாலிக் பார்டர் வச்ச மாதிரி டபுள் சைட் பார்த்தீங்கன்னா ஈக்குவல் பார்டரோட செம்ம பியூட்டிஃபுல்லான சாரி. எனக்கு வந்து இந்த அளவுக்கு ஈக்குவல் பார்டர் இருந்தால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பெரிய பார்டரும் இல்லாமல் ரொம்ப மைல்டு பார்டரும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸ் பார்டர் இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இது மாதிரி தாங்க இந்த டசர்ல எல்லாத்துலேயுமே இருந்தது, ரொம்ப அழகாக இருந்துச்சு. முன்னாடி நான் காட்டினல க்ரீனில் கூட அப்படிதான் இருந்தது. அடுத்தது 1035க்கு இந்த பியூட்டிஃபுல்லான சாரி. இதுலேயும் அதிகமான ஜரி ஒர்க் இல்லாமல் கீழே மெல்லசா ஒரு ஜரி கொடுத்து பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு அழகான ஒரு ஃப்ளாரல் ஜரி பிரிண்ட் கொடுத்துருக்குறாங்க. பிரிண்ட் கிடையாது, சாரி, வீவிங், ஜரி வீவிங் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பல்லு ஃபுல்லாக உங்களுக்கு வீவிங் கொடுத்துருக்காங்க, ஒரு லைன்ஸ் வீவிங் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்க. அந்த ரெட்டு வந்து ஒரு டல் ரெட்டு, பார்க்க ரொம்ப எலிகண்ட்டாக இருந்தது. அடுத்தது 1265க்கு நல்ல ஃபுல்லாக ஒர்க் பண்ண மாதிரி இந்த சாரீ நேவி ப்ளூவில் உங்களுக்கு ஃபுல்லாக கோல்டன் ஒர்க் வச்ச மாதிரி பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். அண்ட் பார்டரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு அழகான ஒரு என்ன சொல்கிறது, ஃபாயில் கிடையாது, இதுவும் ஜரி வீவிங்கில் சாரீ ஃபுல்லாகவே ஜரி வீவிங்கில் பார்டர் அண்ட் பாடி ஃபுல்லாகவே இருக்குங்க. செம்ம சூப்பரான கலெக்ஷன். ஸோ பாருங்களேன், ரொம்ப நல்லா இருக்கு. லீஃப் மாதிரி பேட்டர்னில் 10% ஆஃபர் கொடுக்குறாங்க. 1200 சம்திங் தான் வருது. அடுத்தது இந்த ஃப்ரெஷ் க்ரீன், இதுக்கும் பார்த்தீங்கன்னா 25% off, 1020 இதோட ப்ரைஸ். எம்ஆர்பிலேருந்து உங்களுக்கு 25% ஆஃப் வரும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ, பியூட்டிஃபுல்லான கலர். நேரில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இது மட்டும் இல்லை, நான் காட்டின எல்லா சாரியுமே சொல்கிறேன், அவ்வளோ லைட் வெயிட். ஸோ இப்போ வரப்போகிற மழை காலத்துக்குலாம் கூட நம்ம கட்டிட்டு போனால் டக்குன்னு எடுத்து நம்ம வந்து காய வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு சாரீங்க, ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ டபுள் சைட் ஜரி பார்த்தீங்கன்னா நல்லா டென்ஸாக கொடுத்துருக்காங்க. பார்க்க ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன், நல்லா ரிச்சான ராயலான கலெக்ஷன் தான் நான் சொல்லுவேன். எனக்கு அப்படி தான் தோணுச்சு ஆக்சுவலி, ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து இந்த க்ரீன் கலர் பாருங்களேன், இது 10% off, 1270 இதோட ப்ரைஸ் ரேஞ்ச். இது வந்து ஒரு பிளெயின் சாரீ, டபுள் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க.
டசல்ஸ் வந்து க்ரீன் கலர் டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே சில்வரில் உங்களுக்கு ஜரி இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரொம்ப டார்க் க்ரீன் மாதிரி, டார்க் க்ரீன்லேயே உங்களுக்கு கொஞ்சம் மைல்டாக அந்த ஒரு சில்வர் ஃபினிஷில் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு சாரீ பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப பிரைட் க்ரீன் இல்லாமல். அடுத்தது பார்த்தீங்கன்னா 1500க்கு இந்த ஒரு டசர் சாரீ. இது ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு பிரிண்டட் டசருங்க. இத்தனை நேரம் இங்கே பட்டு மாதிரி பார்த்தீங்களா, கொஞ்சம் ஃபேன்சி டசர் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி சாரீஸ் நீங்கள் சூஸ் பண்ணலாம். இது நல்ல ஒரு ஐஸ் ப்ளூ வித் உங்களுக்கு ஒயிட் கலர் பார்டரில் உங்களுக்கு அழகாக பிரிண்டட் டிசைன் மாதிரி கொடுத்து பாடி ஃபுல்லாக உங்களுக்கு அழகான ஒரு zari weaving, metallic zari weaving. And இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். பல்லு பார்த்தீங்கன்னாலும் அந்த பார்டர் மாதிரி தான் பல்லு வரும். பார்டர் அண்ட் ப்ளவுஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அந்த பார்டர் மாதிரி தான் வரும். ரொம்ப நல்லா இருக்கும். ஒயிட்டில் ஒரு டிசைன் பண்ண மாதிரி. இந்த சாரீ வேர் பண்ணீங்கன்னா பார்க்க எலிகண்ட்டாக ராயலாக தெரிவிங்க, ரிச்சாக தெரிவிங்க. அந்த மாதிரி சாரீங்க. அடுத்தது 2075க்கு இந்த டிஷ்யூ சாரீங்க. இது இத்தனை நேரம் நம்ம வந்து டசர் பார்த்தோம்ல, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஷ்யூ கலெக்ஷன் தான். டிஷ்யூலையும் பார்த்தீங்கன்னா கிராண்டான இந்த சாரீ நல்ல கோல்டன் கலரில் ஃபுல்லாக ஜரி ஒர்க் பண்ண மாதிரி பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லைட் வெயிட் சாரீ தான். ஸோ வேர் பண்ண கண்டிப்பாக ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அடுத்தது இந்த சாரீ நல்லா க்ரீன் கலரில் லாங் பார்டர் சாரீங்க. 1895. நல்ல லாங் பார்டர். பார்டர் பாருங்க, ஒரு சைடு குட்டி பார்டர், ஒரு சைடு எவ்வளோ பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். செம்ம பிரிட்டி கலெக்ஷன். பாடி ஃபுல்லாக கொடி பேட்டர்ன். அண்ட் இதுதான் பல்லு. பல்லு ஃபுல்லாக ஜரி ஒர்க்கில் அட்டகாசமான ஒரு பீஸுங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ இந்த மாதிரி தான் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சாரீ. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டசர் டைப்பில் தான். இது 1935, 10% OFF வரும். இது ஒரு மைல்டு ஒரு பேஸ்டல் ஷேடு, ஒரு லாவெண்டர் ஷேடு இல்லை ஒரு கிரே ஷேடு அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபுல்லாக ஃப்ளாரல் ஒர்க்கில் பல்லு மட்டும் நல்லா கோல்டன் ஜரி வச்ச மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. இது ரொம்ப ரிச்சாக இருக்குது. நல்ல ஒரு சில்க் ஃபேப்ரிக்கில் அவ்வளோ சூப்பரான ஒரு சாரீ. ரொம்ப பார்க்க அட்டகாசமாக இருக்குது. வேர் பண்ணவும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அவ்வளோ நல்லா இருக்கும். இதெல்லாம் சிங்கிளாக ப்ளீட் பண்ணாவே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் தான். ஸோ இது ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளெயின் ப்ளவுஸ் வருது. பல்லுல லைன்ஸ் போட்ட மாதிரி இருக்குது. பாடியில் இந்த மாதிரி ஃப்ளாரல் பிரிண்ட் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குங்க சாரீ. இதெல்லாம் அப்படியே நல்லா ராயலான சாரீஸுங்க. இன்றைக்கி காட்டுறது எல்லாமே ராயல் தான் உங்களுக்கு. ஃபுல்லாக செம்ம ராயல் கலெக்ஷன் தான், செம்மையாக இருக்கும். அடுத்தது இந்த சாரீ 1035க்கு பியூட்டிஃபுல்லான இந்த சாரீ. இதுவும் டசர் தான். டசரில் பார்த்தீங்கன்னா பிரிண்டட் கலெக்ஷன். ஸோ இங்கே பாருங்களேன், செம்மையாக இருக்குல்ல இந்த ஃப்ளவர். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. இந்த ரொம்ப பெரிய ஃப்ளவர் பார்க்கறதுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இன்னொன்று கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா பிங்க்கு, மெஜந்தா அப்படின்னு பேபி பிங்க், அது மாதிரி நிறைய கலர், ஆரஞ்சு, எல்லோன்னு நிறைய கலர் மிக்சிங்கில் அழகாக இருந்தது. அடுத்தது டிஷ்யூ டைப் 1415க்கு இந்த டிஷ்யூ டைப்பு ஒரு ஸ்கை ப்ளூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் கோல்டன் பார்டர் சூப்பராக இருந்துச்சு.
ஸோ இந்த மாதிரி பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம். அவ்வளோ கலெக்ஷன் இருந்தது. நான் ரொம்ப லிமிட்டடாக தான் காமிச்சிருக்கேன். நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்கள். அடுத்து 1045க்கு இந்த சாரீ. இது ஒரு ரெட்டப்பட்ட பார்டர் போட்ட மாதிரி, பார்டரில் பார்த்தீங்கன்னா எலிஃபென்ட் டிசைன் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். ரொம்ப அழகாக இருக்குது. இதில் பல்லுவும் நல்லா ரிச்சாக இருந்தது. முக்கியமாக அந்த கலர் காம்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. க்ரீன் அண்ட் ப்ளூவில் நல்ல ஒரு பீகாக் காம்பினேஷனில் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வேர் பண்ணிங்கன்னா வேற லெவல் இருக்கும். பார்க்க ஒரு துப்பியான் சில்க் மாதிரி ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ அப்படியே பார்த்தா பார்க்கலாம். ஃபைனலி என்னோட ஃபேவரட் சாரின்னே சொல்லுவேன். இதை கண்டிப்பாக விரிச்சே காட்டணும்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் பாருங்கள். 1315. இதோட கலர் காம்போ தான் இதோட ஹைலைட் அப்படின்னு சொல்லுவேன். நல்ல dark maroon with pink border and buttas, செம்ம பிரிட்டி கலெக்ஷன். அடுத்து இந்த பிரிட்டி கலெக்ஷனை பாருங்கள், 1485. இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சது. எல்லோ ஆப்வியஸ்லி எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் இது நான் விரிச்சு காட்டல, ஜஸ்ட் உங்களுக்கு அப்படியே காட்டலான்னு சொல்லி விட்டேன். பட் எனக்கு அந்த பிங்க் என்னமோ விரிச்சு காட்டணும்னு தோணுச்சு. ஸோ அதை மட்டும் நான் விரிச்சு காமிச்சிருக்கேன். நீங்களே பாருங்கள், எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இன்றைக்கி நிறைய கலெக்ஷன்ஸ் காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக இதெல்லாம் பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you next video. Bye.